ஒரு நீதிமானுக்கு ஒரு நீதிமானுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? அவனுக்கு எந்த தண்டனையுமே கொடுக்க முடியாது. ஆனா ஒரு பாவிக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம். அவனை கொல்லலாம், தூக்குல போடலாம், ஜெயில போடலாம், சிறைச்சாலையில போடலாம், சோறு கொடுக்காம போகலாம், அடிக்கலாம், காயப்படுத்தலாம், அவனை அசிங்கமா பேசலாம், அவனை மானகலங்கம் பண்ணலாம், என்ன வேணாலும் பேசலாம். ஒரு துன்மார்க்கனை எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம், பண்ண முடியும். அடிக்கலாம், அவனை காலை வெட்டலாம், கையை வெட்டலாம், தலையை வெட்டலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா ஒரு நீதிமானை என்ன செய்ய முடியும்? ஒரு பரிசுத்தவானை என்ன செய்ய முடியும்? அவன் எந்த லைஃப்ல அவனுடைய வாழ்க்கையில பிறப்புல இருந்து இன்னைக்கு வரையிலும் ஒரு தவறு செய்யல, அவன் தேவனுக்கு பிரியமான மனுஷன். அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? அவனுக்கு கொடுக்க முடியாது. அவனுக்கு என்ன தண்டனையும் கொடுக்க முடியும். அப்படிதான் கடவுள், அப்படிதான் தேவனும். வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு
தேவரீர் கேட்டு துன்மார்க்கருடைய நடக்கையை
துன்மார்க்கனுடைய நடக்கையை அவன் தலைமேல் சுமர பண்ணி, அவன் தலை மேல சுமரும், அவனுக்கு தண்டனை வரும், அவன் லைஃப்ல பாதிக்கப்படுவான், எதிர்காலத்துல பாதிக்கப்படுவான், சந்ததிகள் தலைமுறையில பாதிக்கப்படுவான்.
அவன் தலையின் மேல் சுமர பண்ணி.
அவன் தலை மேல இருக்கும், அவன் சந்ததியின் மேல இருக்கும், அவன் சந்தானத்தின் மேல இருக்கும், அவன் எதிர்காலத்துல இருக்கும், அவனை விட்டு போவாது. அப்பன் எவ்வழியோ பிள்ளையும் அவ்வழியே. அப்பர் குடிகாரனா பிள்ளையும் குடிகாரன். ஆமென், அல்லேலூயா. அவன் தலை மேல சுமரும். எந்த தவறு செஞ்சாலும் எந்த பாவம் செஞ்சாலும் அந்த தலை மேல சுமரும். பாவத்துக்கு வல்லமை உண்டு. பாவங்கிறது ஒண்ணு செத்து போறது கிடையாது. நான் செத்துட்டேன் என் பாவம் இல்ல. அந்த பாவம், அந்த பாவத்துக்கு உயிர் உண்டு. அந்த பாவத்தின் நிமித்தம் அந்த பிள்ளையை போய் தொடும், சந்ததியை பாதிக்கும், எதிர்காலத்தை பாதிக்கும். தேவன் நாம மகிமைப்படட்டும். வாழ்க்கையே போவோம், எதிர்காலமே போயிடும். சந்ததிகள் பேக்ரவுண்ட்ல செஞ்ச எல்லா பாவமும் பின் பின் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். அதனாலதான் பாவத்தின் நிமித்தம் சோத்திரம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் நிமித்தம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. சரி வாசிங்க.
அல்லேலூயா.
அவன் தலையின் மேல் சுமர பண்ணி
அவனை குற்றவாளியாக தீர்க்கவும் நீதிமானுக்கு அவனுடைய நீதிக்கு தக்கதாய் செய்து
அவனை குற்றவாளியாக தீர்க்கவும் நீதிமானுக்கு, இப்ப பாருங்க, அவன் நீதிக்கு தக்கதாக செய்யணும். என்ன செய்யணும் அவனுக்கு? நீதிமானுக்கு என்ன செய்யணும்? தேவன் என்ன செய்வாரு? எதையுமே செய்ய மாட்டார். நீதிமானுக்கு கடவுள் தீமை செய்ய மாட்டார், பொல்லாப்பு செய்ய மாட்டார். நீதி நீதிமானா உனக்கு உனக்கு கொண்டு உனக்கு கெடுதல் பண்றேன், உனக்கு நான் துரோகம் செய்யறேன், உன் வாழ்க்கையை கெடுக்கிறேன், அப்படிலாம் ஆண்டவர் செய்யவே மாட்டாரு. நீதிமானுக்கு இந்த உலகத்திலேயே சரிகட்ட பெருமா ஏழாம் வசனம் சொல்லுது. வசனத்தை பேக்கணும் வாசிப்போம் பாருங்க. அந்த வசனத்துல வாசிங்க. நீதிமானுக்கு அவனை நீதிக்கு தக்கதாக செய்து அவனை நீதிமானாக்கவும் தக்கதாய் உமது அடியானை நியாயம் தீர்ப்பீராக.
நீதிமானாக்கவும் தக்கதாய் உமது அடியாரை நியாயந்தீர்ப்பீராக.